திருப்பத்தூர் அருகே நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற சிங்கப்பூர் உள்துறை அமைச்சர் சண்முகம் தமிழகம் செழிப்பாக உள்ளது என பெருமிதம் கொண்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பூலாங்குறிஞ்சி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரமுக விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேக விழா நடத்தப்பட்டு வந்த நிலையில் தற்சமயம் இக்கோவிலை முற்றிலுமாக கல்கோவிலாக புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வாரிசுதாரர்களால் கும்பாபிஷேக விழா நடந்து முடிவெடுக்கப்பட்ட கோவில் முன்பாக அமைக்கப்பட்ட யாக வேள்வியில் 2 நாட்கள் 2 கால பூஜைகளாக கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் போன்ற பல்வேறு ஹோமங்களும் பூஜைகளும் தீப ஆராதனை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று சிவாச்சாரியார்கள் தலைமையில் விமானத்தில் ஏறி சென்று வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களில் உள்ள கும்பங்களுக்கு அபிஷேக நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கப்பட்டது. தொடர்ந்து புனித அபிஷேக நீர் பக்தர்கள் அனைவரின் மீதும் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் 5 வீட்டுக்காரர்கள், ஊர் பொதுமக்கள், நகரத்தார்கள் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். மேலும் இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பூலாங்குறிச்சி கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட சிங்கப்பூர் உள்துறை அமைச்சர் சண்முகம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகையில், பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க தமிழகம் வந்த நான் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு முதலமைச்சரை சந்தித்தேன். முன்பை விட தமிழகம் தொழில்துறை நிறுவனங்களிலும் முதலீடுகளிலும் வளர்ச்சி பெற்று செழிப்பாக உள்ளது என்று கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்கள் சிங்கப்பூர் வாழ் தமிழர்கள் குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க மறுத்து விடைபெற்று சென்றார். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்பட்டது.
பத்தி சொல்லுங்க.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் தமிழ்நாட்டு பையன் பல விஷயங்கள் இருந்துச்சு.
தமிழ்நாட்டு பயணத்தை
முதலமைச்சரையும் பார்த்தேன் வந்தது வெள்ளிக்கிழமை. இது வந்து இங்கே கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கேன். ஊர்
எப்படி சார் இருக்கு இப்ப தமிழ்நாட்டோட வளர்ச்சி உங்க பார்வையில எப்படி இருக்கு?
2-3 நாள் தான் பார்த்துருக்கேன். ஆனால் வருஷம் வருஷம் வளர்ச்சி தெரியுது, நல்லா நல்ல வளர்ச்சி வருது.
எப்படி சார் தெரியுது?
எல்லாருக்கும் இப்போ பார்க்குறது இண்டஸ்ட்ரீஸ் கூடியிருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூடியிருக்கு, எல்லாருக்கும் ஒரு செழுமையாக இருக்குது. பார்க்குறதே தெரியுது எல்லா இடத்துலையும்.
சிங்கப்பூர் உள்கட்டமைப்புல தமிழர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
இந்த கேள்வியெல்லாம் வேண்டாம், கோயிலை மட்டும்
சரி சார்,
சார்,
கேளுங்க.
சரி சார்,
தமிழ்நாடு தமிழர்களுடைய பழக்க வழக்கமும் சிங்கப்பூர் தமிழ்நாட்டோட தமிழர்கள் பழக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கா கலாச்சாரம்?
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆழமான கேள்வி.
சரி
கோயில் கும்பாபிஷேகத்தை பற்றி எதுவும் இருந்தால் கேளுங்க.
சார், உங்களுடைய சொந்த ஊரு இதே தான் சார்?
இதுதான் சொந்த ஊர். குலதெய்வம் மாதிரி, ஆனால் குலதெய்வம் பக்கத்தில் இருக்கு. இது ஊர் கோயில்.